Hello connecting channel people, நம்ம susheela மேடம் அவர்களுக்கு உடம்பு சரியாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. ஸோ அது வந்த நிலையிலே கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோவுமே கொடுத்துருந்தாங்க. எஸ், நான் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி தான் இருந்தேன், பட் இருந்தாலும் கூட இப்போ நான் வந்து ஓகே ஆகிட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க வீட்டை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் சோஷியல் மீடியா வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு ஃபுல்லாக வந்து கட்டுக்கட்டாக நிறைய பணங்கள் வந்து வச்சிருந்துருக்காங்களாம். அது எதுக்காக வச்சிருந்துருக்காங்க, அவங்க என்ன நினச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, susheela மேடம் நிறைய வந்து கோல்டு மெடல், அது மட்டும் இல்லாமல் நிறைய அவார்டு, நிறைய மேடை கச்சேரிகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷோஸஸ்லாம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. படத்துலையுமே நிறைய பாடலாம் வந்து பாடியிருக்காங்க. அவங்களுக்கு 88 வயசாகுது. அந்த 88 வயசுலையுமே வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்காகவே டெடிகேட் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட சொத்து மதிப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்றது நமக்கு வந்து யோகிச்சாலே வந்து நம்மளால் வந்து கெஸ் பண்ணுற முடியும். ஸோ அந்த வரிசையில் இப்போது வந்து அவங்க வீட்டில் கட்டுக்கட்டாக வந்து நிறைய பீரோவில் பணம் வச்சுருந்துருக்குறாங்க. அந்த பணம் பீரோக்குள்ளே போகும்போதே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த பணத்தை வந்து நான் இங்கே வந்து வச்சுட்டு போகிறேன். ஸோ இதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த இடத்துல இருப்பேன்ல, நான் இப்போ வந்து வீட்டில் இருக்கும்போது நிறைய பேர் என் வீட்டுக்கு வந்து உதவி கேட்டு வருவாங்க. எங்களால் வந்து இந்த மாதிரி இந்த விஷயம் முடியல, எங்கள் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு உதவி கேட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. susheela வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக நமக்கு உதவி கிடைக்குன்ற நம்பிக்கையில் என்னோடய ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இங்கே வராங்க. அந்த நம்பிக்கையை நம்ம உடைக்கக்கூடாது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நான் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கிறதுக்காக போக போகிறேன். இப்போ நான் வரத்துக்கே வந்து ஒரு 2 to 3 days ஆகிடும் அப்படின்னா, இதுக்குள்ளே யாராவது வந்து உதவின்னு கேட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த 2-3 நாள் வந்து திரும்ப போகக்கூடாது. ஸோ அதனால் நான் வந்து மருத்துவமனையில் இருக்கும்போது யாராவது உதவின்னு வந்து கேட்டாங்கன்னா, இந்த இடத்துல தான் பணம் இருக்குது பீரோவில், இந்த இடத்துலேருந்து இந்த பீரோலேருந்து பணத்தை எடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், உதவி பண்ணிவிட்டு அதை யாருக்கு என்ன கொடுத்தோம் அப்படின்றத மட்டும் டைரியில் எழுதி வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம susheela சொல்லியிருக்காங்களாம். என்னப்பா இது, அவங்க வந்து ஒரு உடம்பு சரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னேற்பாடு எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள் சோசியல் மீடியா செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் கூட அவங்க வந்து இந்த உதவி அப்படின்றத ரொம்பவே வந்து மனிதாபிமான அடிப்படையில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதும் நமக்கு தெரிய வந்துச்சு. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வாழை அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜோட இயக்கத்தில் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தை பற்றி வந்து அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் வந்து பேசியிருந்தார். அதில் ரொம்பவே வந்து ரொம்ப ஷாக்காகவும் பேசியிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து மாரி செல்வராஜோட 4th film, ஆனால் வந்து இதான் ஒரு ஃபஸ்ட்டு ஃபிலிமாக எடுக்கணும்னு நினச்சிருந்தார். ஆனால் வந்து இல்லை நம்ம ஒரு 3 படம் வந்து நம்ம சூப்பராக பண்ணிவிட்டு நம்மளோட வந்து ஒரு அந்தஸ்தை க்ரியேட் பண்ணிவிட்டு சமூகத்தில் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் பிளான் பண்ணார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கான அந்தஸ்து வந்து சமூகத்தில் கிடச்சிருச்சு. எனக்கு வாழை படத்தை நான் வந்து பார்த்து முடித்தோடனே நேராக போய் மாரி செல்வராஜோட முகத்தை வந்து கட்டி பிடிச்சி முத்தங்களால் வந்து அப்படின்னு நினச்சிட்டேன். என்னோட சைல்டுஹுட் மெமரிஸை அப்படியே கிரியேட் பண்ணாமல் இருந்துச்சு இந்த படம் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே பாராட்டுகள் தெரிவிச்சிருந்தாங்க. இதே கோட்டுக்காளி அப்படின்ற படம் தான் வாழை படத்து கூட மோத போகுது. எது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் யோசனை கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.